சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, தனி கட்சி ஆரம்பித்த விஜய்யுடன் கூட்டணியா? ஓபிஎஸ் போடும் பக்கா பிளான். தமிழக அரசியல் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இடையிலான மோதல் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. சமீபத்தில் நடைபெற்ற தனது ஆதரவாளர்கள் கூட்டத்தில் பேசிய ஓபிஎஸ், பழனிசாமி என்ற பெயரை சொல்லவே அவமானமாக இருக்கிறது. அவர் இருக்கும் வரை அதிமுக இணையப் போவதில்லை என ஆக்ரோஷமாக பதில் சொல்கிறார். பாஜக மேலிட பிரதிநிதி பியூஷ் கோயல் எடப்பாடியை சந்தித்த அதே நாளில் ஓபிஎஸ் இவ்வாறு பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாஜகவின் தேசிய தலைமை தங்களை கைவிட்டு எடப்பாடிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும் தங்களுக்கு குறைந்த இடங்களே ஒதுக்கப்படலாம் என்ற சூழலும் ஓபிஎஸ் தரப்பு அதாவது ரசிக்கவில்லை. மூன்று சீட்டுக்காக எடப்பாடி தலைமையை ஏற்க வேண்டுமா என ஆதரவு ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இந்த சூழலில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என ஓபிஎஸ் கூறியிருப்பது அவர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணியில் இணைய போவதாக வைரலாகும் வீடியோ பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த கூட்ட இந்த ஒரு சூழ்நிலையில் விஜயும் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்வதால் ஓபிஎஸ் அவருக்கு ஆதரவு தருவதில் பெரிய சிக்கல் இருக்கு இருக்காது என அரசியல் விமர்சனங்கள் கருதப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க இருந்தாருங்க. அது எதுக்காக? தாவேக்காவில் போய் இணையறதுக்கு, அவருக்குன்னு ஒரு சின்னத்தை வச்சு தாவேக்காவில் இணையறதுக்கு. இப்போ ஒன்றுமே இல்லாமல் போய் தாவேக்காவில் இணைய முடியாதுல்ல, முடியும், ஆனால் அவருக்குன்னு ஒரு பேர் வேணும்ல. அதனால் அவர் தனி கட்சி ஆரம்பித்தா அந்த கட்சியை வச்சு போய் தாவேக்காவில் இணையறதுக்கு முழு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார். ஓகேவா? இந்த ஒரு கட்ட சூழலில் என்ன வேண்டுமானால் மாறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் விஜய்க்கு இரண்டாவது, அதாவது பார்த்திங்கன்னா முதல் இடத்துல திமுக இருக்குங்க பர்சன்டேஜின் படி. இரண்டாவது இடத்தில் தவெக தலைவர் விஜய் வந்து பிடிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். பார்க்கலாம், இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சில மாதத்திலே கூட தவெக முன்னணியில் வரலாம் அப்படின்னு தாங்க ஏற்படுத்தும். பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த கால் சந்திப்போம்.